அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். ஸ்ரீ ராமானுஜர் அவர்களின் வரலாற்றின் தொடர்ச்சியை காண்போம். மறுபடியும் ஒரு முறை யாதவரோடு வாக்குவாதம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டானது. தைத்திரிய உபநிடத வாக்கியம் ஒன்றுக்கு பொருள் கூறும்போது யாதவரோடு ராமானுஜர் மாறுபட்டார். சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மம் என்பதற்கு வாய்மை, ஞானம், முடிவின்மை ஆகியவையாக உள்ள ஒரு முழு பொருளே பிரம்மம் என யாதவர் பொருள் கூறிக்கொண்டிருந்தார். இதனை பணிவுடன் கேட்டுக்கொண்டிருந்த ராமானுஜர் தம் குருவானவர் கூறிய பொருளுக்கு மாறுபட்டு விளக்கம் சொல்லத் தொடங்கினார். ஆச்சாரியரே, வாய்மை, ஞானம், ஆதி அந்தம், இன்மை ஆகிய குணங்களை கொண்டவன் பகவான் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அக்குணங்களே பிரம்மம் என்று சொல்வது சரியல்ல என்று தன் கருத்தை விளக்கமுற எடுத்து கூறினார். இவ்வாறு ராமானுஜர் கூறியதை கேட்டு யாதவருக்கு வியப்பும் கோபமும் பயமும் உண்டானது. அதன் காரணமாக ராமானுஜரை அவர் கடுமையாக கண்டித்தார். நீ கண்டபடி அர்த்தம் சொல்லக்கூடாது. நீ சொல்லக்கூடிய விளக்கங்கள் ஆதிசங்கரரின் அர்த்தங்களுக்கும் மற்றும் உள்ள உரையாசிரியர்களின் கருத்துக்களுக்கும் வேறுபட்டுள்ளது. நீ தன்னிச்சையாக உன் போக்கில் பொருள் சொல்ல எந்தவிதமான யோக்கியதையும் உனக்கு கிடையாது என்றார். இவ்வாறு தன்னிடம் கடுமையாக பேசிய யாதவரின் மொழியை கேட்டு அடக்கமும் அமைதியும் குரு பக்தியும் கொண்ட ராமானுஜர் மௌனமாகவும் அமைதியாகவும் இருந்தார். ராமானுஜருக்கு குருவுக்கு எதிரான விவாதம் செய்ய விருப்பம் இல்லை. இருப்பினும் அவருக்கு தவறான அர்த்தங்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. ஆனால் பழமை மிகுந்த அத்வைத மதம் தனக்குரிய பெருமையை இழந்துவிடுமோ என்று யாதவர் பயந்தார். அவருக்கு அத்வைத மதமே சிறந்து விளங்க வேண்டும், அதனையே காப்பாற்ற வேண்டும் என்ற கருத்து இருந்தது. எனவே அவருக்கு ராமானுஜர் மீது பொறாமை உண்டாகி அவர் மீது சினத்தை உண்டாக்கியது. ஏதேனும் தர்க்கவாதம் புரிந்து தன்னுடைய கருத்துக்களை நிலைநாட்ட யாதவர் விரும்பினார். அவ்வாறு நிறைவேற்றுவதற்காக கொடுமையான வழிமுறைகளை நோக்கி அவருடைய சிந்தனை சென்றது. உள்ளத்தில் பொறாமையும் வஞ்சனையும் கொண்ட யாதவர் ராமானுஜரை எப்படியாவது தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.